சிவகங்கை மாவட்ட திமுக மற்றும் மானாமதுரை சட்டமன்ற தொகுதி திமுக சார்பில் மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த தினத்தை முன்னிட்டு மாபெரும் மருத்துவ முகாம் மாவட்ட திமுக துணை செயலாளர் சேர்மன் சேங்கை மாறன், ஒன்றிய கழக செயலாளர் வசந்தி சேங்கை மாறன், பேரூர் கழக செயலாளர் நாகூர் கனி, மருத்துவர் குமரேசன், இளைஞரணி மணலூர் பொற்கோ விவசாய அணி சேகர், ஈஸ்வரன், சுப்பையா, ராமலிங்கம், அண்ணாமலை, தேவதாஸ், மகேந்திரன், சுப்பிரமணியன் பங்கேற்பு.
இந்த மருத்துவ முகாமை பயன்படுத்தி இந்த மருத்துவ முகாமில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய தாய்மார்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நம்முடைய டாக்டர் குமரேசன் அவர்கள் நீண்ட நாட்களாக இந்த மருத்துவர் அணியை பல ஆண்டு காலமாக நடத்தி வருகின்றார்கள். சிவகங்கை மாவட்டத்தில் குறிப்பாக.